ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவரிடமிருந்து வாங்கி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இந்த பேச்சுக்கு இடமே இல்லைங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்த ரசகந்தி மெழுகுன்னு ஒரு மருந்து இருக்குது. இந்த ரசம் கந்தகம் சேர்ந்த மருந்து. இதில் ஒரு கிட்டத்தட்ட எட்டு பாடான சரக்குகள் இருக்குங்க. இந்த எட்டு பாடான சரக்குகளையும் முறைப்படி பியூரிஃபை பண்ணி கனிம வடிவத்தில் இருக்கிறத உப்பு வடிவமாக மாற்றி நானோ பார்ட்டிகளாக மாற்றி நம்ம உடம்புல எங்கேயுமே தேங்காத மாதிரி தங்காத மாதிரி ஈஸியாக ஒரு லிவராலேயோ கிட்னியாலேயோ எக்ஸ்க்ரீட் பண்ணுற அளவுக்கு நம்ம சுத்தி செஞ்சு அதோட பாதிப்பு வராத அளவுக்கு பியூரிஃபை பண்ணி தான் நம்ம மருந்தை பயன்படுத்தணும். அதோட ஒரு நாற்பத்தாறு ஹெர்பலையும் நம்ம சேர்த்து பயன்படுத்தும் போது ஒரு முழுமையான மருந்தாக மாறிடுது. அது மட்டும் இல்லைங்க, அதில் அந்த மெட்டாலிக் ப்ரிப்பே அந்த மெட்டாலிக் காம்பவுண்டில் இருக்கனால அது அதில் சேரக்கூடிய அந்த மூலிகை சரக்குகள், நட்பு சரக்கு, பகை சரக்குகள் இதெல்லாம் அனலைசிஸ் பண்ணி தான் நம்ம சேர்க்குறோம். இந்த மாதிரி ஒரு ஹையர் ஆர்டர் மெட்டாலிக் ப்ரிப்பரேஷன்ஸ் ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் கூட அந்த பேஷண்ட்டோட தேக இலக்கணம், அவருக்கு இந்த மருந்து செட் ஆகுமா, அவர் வாதத்தையே பித்தத்தையே கபதையேன்னு அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அந்த அந்த மருந்து கொடுக்குற கால காலத்துக்கு ஏற்றவாறு, இப்போ வந்து மழைக்காலமாக குளிர்காலமாக வெயில் காலமானு அனாலிசிஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அனுபானம் அட்ஜுவன்ட்லாம் சேர்த்து அதுக்கேற்ற மாதிரி உணவு முறைகளை சொல்கிறோம். நோய்க்கான பத்திய முறைகள், மருந்துக்கான பத்திய முறைகள். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அந்த உப்பு புளி காரத்தை குறைக்கிறதுலேருந்து அசைவ உணவுகளை குறைக்கிறதுலேருந்து ட்ரக் ஹாலிடே, முக்கியமாக இந்த மருந்து, இந்த ரசம் சேர்ந்த இந்த மெர்க்குரியல் சேர்ந்த மருந்துகளை பயன்படுத்தும் போது மருந்து இடைவெளி விடுறோம். பதினஞ்சு நாள் பயன்படுத்தினீங்கன்னா பதினஞ்சு நாள் இடைவெளி விடுறோம். சில மருந்துகளுக்கு ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு ஒரு வாரம் கேப் விட்டு திருப்பி ஒரு வாரம் எடுத்துக்க சொல்லுவோம். இடையில வந்து செவன் டேஸ்க்கு அப்புறம் ஆயில் பாத் பண்ண சொல்லுவோம். அப்புறம் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் ஓமப்பால் தேய்ச்சி குளிக்க சொல்கிறது. இந்த இந்த மாதிரி கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணும்போது எந்த பேஷண்ட்டுக்குமே ரீனல் இம்பேர்மெண்ட்டு வர்றதை நான் பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி வந்ததும் கம்மி தான். இன்கேஸ் நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு அக்யூட்டாக ஒரு சிம்டம் வருது, ஒரு கால் வீக்கம் வருது, யூரின் அவுட்புட் குறையுது, யூரினில் எதுவும் பிளட்டு வர்ற மாதிரி ஒரு சிம்டம் இருக்குது, நுரையாக வருது, பிபி அதிகமாக இருக்குது, ஜென்ரலைஸ்டு ஒரு உடலில் வீக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மருத்துவர் அணுகி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இந்த மருந்துனால தான் வருதா அப்படிங்கிறத ஒரு கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட்லேருந்து ஒரு ஜென்ரலாக மெட்டாலிக் நம்ம யூரினில் பார்க்கக்கூடிய ஒரு மெட்டாலிக் ஸ்க்ரீனிங் ஸ்க்ரீனிங்லேருந்து எல்லாமே கண்டுபிடிச்சிடலாங்க. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு சிஸ்டத்தையுமே குறையாக சொல்ல.